ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை 11/12/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, விருட்சகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். நண்பர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஊதா நிறம் அதிர்ஷ்டமான. ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் இன்று விலகும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். லாபம் மேம்படும் நாள். குழப்பங்கள் விலகும். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களை, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வாகன மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். உழைப்பிற்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகளும் அமையும். மகிழ்ச்சியான நாள். சந்தன நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். லாபம் கிடைக்கும் நாள். இளம் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களே, தாய் வழியில் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். தொழில்நுட்ப கருவிகள் மூலம் விரயங்கள் அதிகமாகும். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களே, முன்பின் தெரியாதவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மையான வாய்ப்புகள் உண்டு. வெளி உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களே, உடன்பிறப்புகள் இன்று உதவியாக இருப்பார்கள். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். முதலீடுகள் அதிகரிக்கும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான. விருட்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அனுபவம் வெளிப்படும். நம்பிக்கை மேம்படும் நாள். பழுப்பு நிறம் அதிர்ஷ்டமான. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும். எதிலும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணி சார்ந்த சில பயணம் இருக்கும். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். குழப்பமான நாள். நீல நிறம் அதிர்ஷ்டமான. கும்பராசி அன்பர்களே, எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். உயர் அதிகாரிகளிடத்திலே மதிப்புகள் உயரும். இள நீல நிறம் அதிர்ஷ்டம். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தனைகளில் கவனம் வேண்டும். ஒத்துழைப்பான நாள். எதிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.